காப்புப் பாடல். நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்துருகத் தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல்சேர் செஞ்சொற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணிசேவல் எனப் பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இதச் சல்லாப விநோதனும் நீ அலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூ பதியே. வானோ புனல்பார் கனல் மாருதமோ ஞானோ தயமோ நவில்நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கைம் மாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழியத் தகுமோ தகுமோ கிலைப்பட்டு எழுசூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகமாறும் மொழிந்தொழிந் திலனே அகம்மாடை மடந்தையர் என்று அயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலைமீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்பு மதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையா வையுமே. அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப் பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெறு தானவ நாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல் படும் பரிசு என்று ஒழிவேன் தட்டு ஊடு அற வேல் சயிலத்து எரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மா மிசைக் காலன் வரில் களபத் தேர்மா மிசைவந்து எதிரப் படுவாய் தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மா மடியத் தொடுவே லவனே. கூகா என என் கிளை கூடி அழப் போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவித் தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உரு அன்று அரு அன்று உளதன்று இலது இருள் அன்று ஒளி அன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்று அருள்வாய் பொருபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ என்குண பஞ்சரனே.
பேராசை யெனும் பிணியில் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ, வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோகத் துரந்தரனே. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால், பூமேல் மயல்போய் அறம் மெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மறியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா, அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா, அடிஅந்தம் இலா அயில்வேல் அரசே மிடியின்று ஒரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா, விரிதாரண விக்கிரம வேல் இமையோர் புரிதாரக நாக புரந்தரனே. கருதா மறவா நெறி காண எனக்கு இருதாள் வனசம் தர என்று இசைவாய், வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காலைக் குமரேசன் எனக் கருதித் தாளைப் பணியத் தவமெய்தியவா, பாலைக் குழல் வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியைக் குறியாது அறியாமையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ, வடிவிக்கிரம வேல் மகிபா குரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ, சூர் வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெல்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ, கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரம் இலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே, வேதாகம ஞான விநோத மன அதீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கு இதுவோ, பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத் தகுமோ, யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலைநின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே, மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வே லவனே. செவ்வான் உருவில் திகழ்வே லவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித் ததுதான், அவ்வாறு அறிவார் அறிகின்றது அலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப் பதுவே. பாழ்வாழ்வு எனும் இப் படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தெனதாம் உளவோ வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. கலையே பதறிக் கதறித் தலையூடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ, கொலையே புரி வேடர் குலப் பிடிதோய் மலையே மலை கூறிடு வாகையனே.
சிந்தாகுல இல்லொடு செல்வம் எனும் விந்தா டவி என்று விடப் பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே கங்காநதி பால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடா வினையேன் கதிகாண மலர்க்கழல் என்று அருள்வாய் மதிவாள் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்று அரனார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்ப் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேல் இறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையையே. ஆதாளியை ஒன்று அறியேனை அறத்தீது ஆழியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குலிக்கு இறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மாயேல் சனனம் கெட மாயை விடா மூ ஏடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடு அருவித் துறையோடு பசுந்தினையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாது எனையே சரணங்களிலே காகா அமணர் கலகம் செய்யும்நாள் வாகா முருகா மயில்வா கனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேல் நிகழ்த்திடலும் செறிவற்று உலகோடு உறை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பு அருளால் ஆசா நிகலம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படிதந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழுங் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடைசென்று இறவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ் சரவா சிவயோக தயாபரனே. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலம் ஆனவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆறு ஆறையும் நீத்து அதன்மேல் நிலையைப் பேரா அடியேன் பெறுமாறு உளதோ சீரா வருசூர் சிதைவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித் தவனே.
அறிவுஒன்று அறநின்று அறிவா ரறிவில் பிறிவுஒன்று அறநின்ற பிரான் அலையோ, செறிவுஒன்று அறவந்து இருளே சிதைய வெறிவென்ற வரோடு உறும் வேலவனே. தன்னந் தனிநின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கு இசைப்பதுவோ, மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கின்னம் களையும் கிருபைசூழ் சுடரே. மதிகெட்டு அறவாடி மயங்கி அறக் கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன், நதிபுத்திர ஞான சுகாதிப அத் திதிபுத்திரர் வீறு அடுசே வகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய், கருவாய் உயிராய்க் கதியாய் விதியாய்க் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.